இந்த சர்க்கரை வியாதியை பத்தி நாம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தா கூட ஒரு சிலர் சர்க்கரை அப்படின்றது ஒரு வியாதியே கிடையாது அப்படின்ற தவறான நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம உடம்புல சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கலன்னா உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நம்மளுடைய சர்க்கரை அளவுகள் ரத்தத்துல இருநூறு முந்நூறு அப்படின்னு இருக்கிறத தான் நம்ம கட்டுக்கடங்காத சர்க்கரை வியாதி அப்படின்னு நம்ம சொல்றோம். நாம எப்பயும் நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை ஒரு கட்டுக்குள்ள தான் வச்சிருக்கணும். முந்நூறுக்கு மேல இருக்கு, ஆனா அதுக்கு பேரு சர்க்கரை வியாதிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டு வைத்தியம் பண்றேன், சிறியானங்கை சாப்பிட்றேன், பெரியானங்கை சாப்பிட்றேன், வெண்டைக்காவை ஊற வச்சு தண்ணி குடிக்கிறேன், பாவக்காய் சாப்பிட்டா சரியாயிடும், வெந்தயம் சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்ற இந்த வாட்ஸ்அப் டாக்டர்களை நம்பி நிறைய பேர் மோசம் போயிடுறாங்க. அறிவியல் பூர்வமா நிரூபிக்காத எதையும் ஃபாலோ பண்றது சரியான முறை கிடையாது. உணவு முறை, உடற்பயிற்சி, மருத்துவம், மாத்திரைகள், இன்சுலின் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கணும். இப்படி நம்ம சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கலன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை பத்தி நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். குறிப்பா நம்மளுடைய நரம்பு மண்டலம் ஒவ்வொரு தடவையும் நம்ம சர்க்கரை முந்நூறுக்கு மேல போகும்போது சரியான அடி வாங்கி பாதிப்ப ஆரம்பிக்கும். முந்நூறுக்கு மேல சர்க்கரை அளவுகள் உயருது அப்படின்னா அது நம்ம கிட்னியை போய் தாக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கிட்னி பிரச்சனை ஆரம்பிக்கும். நீரிழிவு நோயில முதல்ல அதிகமா பாதிக்கப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னி தான். இந்த கிட்னி சிறுநீரகம் அப்படின்றது கடவுள் வந்து நமக்கு ரெண்டு கொடுத்துருக்காரு. ஒன்று பாதிப்படைஞ்சதுன்னா கூட இன்னொன்று வேலை செய்யும். ஆனால் இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க ஒன்று பாதிச்சிரும், ஆனால் இன்னொன்று வேலை செஞ்சுட்டு இருப்போம். அதனால அவங்க நம்ம நார்மலாக தான் இருப்போம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. அதுக்கு உண்டான டெஸ்டெல்லாம் இவங்க எடுக்கிறதே இல்லை. அதனால கிட்னி பாதிப்பு ஆயிருக்கா இல்லையான்றது தெரியாமலே சர்க்கரைன்றது ஒரு வியாதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க. கடைசியில் அது மொத்தமாக கிட்னியை போட்டு தாக்கி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கும். நம்ம நிறைய சர்க்கரை வியாதிக்காரங்களை பார்க்குறோம். அவங்க கிட்னி பாதிப்படைஞ்சு டயாலிசிஸில் போய் தொடர்ந்து அவங்களோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. டயாலிசிஸ் பண்ணுறவங்களை கேட்டிங்கன்னா தான் தெரியும் டயாலிசிஸ் அப்படின்ற ப்ராசஸ் எவ்வளவு கொடுமையாக இருக்குது அப்படின்னு. வாரத்தில் ரெண்டு நாள் ஒவ்வொரு தடவையும் நாலு மணி நேரம் போய் படுத்திருக்கணும். அதுக்கு தயாராகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கணும். அது ஒரு பெரிய கஷ்டமான ப்ராசஸ் தான். இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸுக்கு முக்கியமான காரணம் சர்க்கரை வியாதி. ஸோ நம்ம கிட்னியை நம்ம சரியாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னா உடம்புல சர்க்கரை அளவுகள் முந்நூறுக்கு மேலே ஏறாமல் பார்த்துக்கணும். முந்நூறுக்கு மேலே ஏறாமல் பார்த்துக்கணும்னா அப்போ இரநூத்தி தொண்ணூறு இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னா அப்படி கிடையாது. சரியான சர்க்கரை அளவு அப்படின்றது எண்பதுலேருந்து நூற்றி இருபது மட்டும்தான்.
ஸோ நூற்றி இருபதுக்கு மேலே போனாலே நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகிடணும். முந்நூறுக்கு மேலெல்லாம் போச்சு அப்படின்னா நமக்கு ரிஸ்க் ஆரம்பிச்சிருச்சு, பெரிய ரிஸ்கில் இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவத்தை விடாமல் கடைபிடிக்கணும். சரியான உடற்பயிற்சி இருக்கணும், இல்லை சரியான ஒரு உணவு முறையில் இருக்கணும். இந்த இடத்துல தான் நம்ம பேலியோ டயட்டை பற்றி சொல்கிறோம். சரியான ஒரு பேலியோ டயட்டு சரியாக உங்களுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதனால் சர்க்கரை வியாதி ஒரு வியாதியே இல்லை அப்படின்ற கட்டுக்கதைகளெல்லாம் நம்பாமல் ஒழுங்கான மருத்துவம் பாருங்கள், அல்லது சரியான டயட்டுக்கு வாங்க. முதல்ல பாதிக்கப்படுறது கிட்னி அப்படின்னு சொன்னேன். அந்த கிட்னியை பற்றி நம்ம இன்னும் அதிகமாக பேசலாம்.